வணக்கம். என் பெயர் எம் முர்ஷிதா, செகண்ட் பிசிஏ. இளைஞர் கவனிக்க வேண்டும். தற்போது டூவீலர்களில் செல்லும் இளைஞர்கள் வேக கட்டுப்பாடு இல்லாமல் தாறுமாறாக வேகத்தில் செல்லும் நிலை பரவலாக நாடு முழுவதும் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. இத்தகைய ஆபத்தான டிரைவிங் அவர்களுக்கு பிரச்னையை ஏற்படுத்துகிறதோ இல்லையோ, சாலைகளில் செல்லும் மற்ற வாகனக்காரர்களுக்கும் பாதசாரிகளுக்கும் உயிருக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது. இதற்கு முதன்மையான காரணங்களாக சொல்லப்படுபவை சாலை விதிகளை இளம் வயதினர் சரியாக பின்பற்றாமல் அதிபயங்கரமான வேகத்தில் செல்ல நினைப்பது, அடுத்து கூடுதல் சக்தி திறன் கொண்ட வாகனங்கள். இதன் காரணமாகவே இவர்களுக்கு கட்டுப்பாடு இல்லாத வேகம் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. சமீப காலங்களாக வாகன விபத்துகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருகிறது. வாகன விபத்தில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. இந்த பிரச்னையை சீர்படுத்த அதிக சக்தி கொண்ட வாகனங்களுக்கு உற்பத்தி இடங்களிலேயே ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வருவது நல்ல பலனை தரும். அடுத்ததாக சாலை விதிகளை மீறுவோர் மீது தற்போது உள்ளதை விட கூடுதலாக நடவடிக்கை எடுக்கும் விதத்தில் போக்குவரத்து சட்டங்களை மாற்றுவது போன்ற நடவடிக்கைகள் விபத்துகளை குறைக்க உதவும். இது குறித்து அரசு பரிசீலனை செய்து விபத்துகளை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு. நன்றி.